கேப்டன் விஜயகாந்த் அவரின் மூத்த மகன் விஜய பிரபாகரன் விருதுநகர் தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். அங்கு பிரச்சாரம் சூடுபிடியாக போய்கொண்டிருக்கிறது. இச்சமயத்தில் அவரது தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் இரண்டு மூன்று நாட்களாக அங்கு இருந்து தனது அண்ணனுக்காக பிரச்சாரம் எல்லா இடங்களிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது கேப்டனின் தொண்டர் மீச ராஜேந்திரன் அவர்கள் அன்பு அண்ணன் அவர்களும் பிரச்சாரத்தில் சண்முக பாண்டியன் அவர்களுடன் எல்லா ஊருக்கும் ஒன்றாகத்தான் போகிறார்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தரையில் அமர்ந்து எப்படி மக்களோட மக்களாக பிரச்சனையை நிறைய இடத்த கேட்கிறாரோ, அதுபோல சண்முக பாண்டியன் அவர்கள் சிவகாசியில் அங்கு பட்டாசு தொழிற்சாலை அதிகமாக உண்டு. அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குது என்று சொல்லி அந்த தொழிற்சாலை மக்களோட உட்கார்ந்து அமர்ந்து அந்த ஆலைக்கு வெளியில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ நாங்கள் பண்ணி தரோம், இந்த முறை நீங்கள் கட்டாயம் அண்ணனுக்கு முரசு சின்னத்தில் வாக்களிங்க, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். கேப்டன் எப்படி உங்களுக்கு பண்ணாரோ, எந்தெந்த பிரச்சனைத்துக்கெல்லாம் குரல் கொடுத்தாரோ, அதுபோல் கட்டாயம் உங்களுக்கு என்னென்ன பண்ணி கொடுக்கணுமோ அண்ணனுக்கு நீங்கள் முரசு சின்னத்தில் வாக்களிங்க. அண்ணன் அப்பா இடத்துல இருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பாரு. அந்த பணிவு துணிவு எல்லாமே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி சிவகாசியில் எந்தெந்த இதுக்கெல்லாம் குரல் கொடுக்கிறார் என்று நமது மீச ராஜேந்திரன் அவர்கள் அற்புதமாக அந்த விஷயத்தை வெளிப்படுத்தி சொன்னார். இன்னொரு விஷயம் என்னன்னா, தரையில் அமர்ந்து உங்களுக்கு என்ன வேணுமோ இதை நான் செய்து கொடுக்குறேன்னு சொல்லி கேப்டன் பண்பு வந்து அப்படியே தன்னோட பிள்ளைகளுக்கும் இருக்கு. அப்படியே ரோட்டில் அந்த இதில் உட்காந்துட்டாரு. உட்காந்துட்டு இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட ஃபோட்டோ எடுத்தார். அது மாதிரி அங்கே வர சிறுவர்களோடலாம் கிரிக்கெட் விளையாடுறது, நிறைய வாக்கு சேகரிப்பை பார்த்தீங்கன்னா தாய்மார்களோட சரி, சகோதர சகோதரிகள் அன்பு கொண்ட பேரன்பு கொண்ட சகோதரிகள் எல்லோருடையுமே நீங்கள் அந்த ஒரு முறை அண்ணனுக்கு வாக்களிங்க, ஐந்து ஆண்டுகள் என்ன வேணுமோ இந்த தொகுதியில் இருந்து அண்ணன் பண்ணி கொடுப்பாருன்னு சொல்லி கேட்குறாரு. மக்களை கொஞ்சம் விழித்திருங்கள். இந்த சமயத்தில் ஓட்டு போடும்போது பார்த்து கரெக்டாக முரசு சின்னத்துக்கு வாக்களிங்க. ஐயோ அவங்க காசு கொடுக்குறாங்க இவங்க காசு கொடுக்குறாங்க, அந்த ஒரு முறை நீங்கள் தவற விட்டுறாங்க. கட்டாயம் இந்த அஞ்சு ஆண்டுகள் நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு முறை ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள். இப்படித்தான் கேப்டனை நீங்கள் முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி தவற விட்டுட்டீங்க மக்களே. அந்த ஒரு முறை அந்த கேப்டனுக்கு செய்யும் ஒரு நன்றி கடனா எல்லா மக்களுமே அங்கே இருக்கும் விருதுநகர் தொகுதி மக்கள் எல்லோருமே கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனுக்கு வாக்களிங்கள். மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். சண்முக பாண்டியன் அவரிடம் தன்னோட தந்தை பண்பு உண்டு. விஜயபிரபாகரன் அவரும் அப்படியே அந்த பழக்க வழக்கங்கள் அப்படியே மாறி இருக்கு. மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார் என்று நாம் எதிர்பார்ப்போடு காத்திருப்போம் மக்களே.